இப்போ நான் சொல்ல போகிற ஒரு செய்தி, ஒரு நடந்த உண்மை வந்து உங்களுக்கு ஒரு விடுகதை மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி பதில் சொல்லணும். அது உங்கள் கடமை. நான் சொல்ல போகிற அந்த சம்பவத்தில் வருகிற நடிகரும் நடிகையும் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள், இன்றும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே பல சாதனைகள் செய்தவர்கள். அந்த நடிகை முதல் படத்திலேயே 300 நாட்களை தாண்டியவர். முதல் படமே 300 நாளுக்கு மேலே ஓடிடுச்சு. அந்த நடிகையின் வரவு தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய மாறுதலை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, மலையாளம் மற்றும் தெலுங்கு இந்த மாதிரி ஏரியாக்களிலும் போய் அவர் கொடிநாட்டினார். அப்படிப்பட்ட நடிகை, அவர் வந்து வியக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்றும் தமிழகத்தில் இருக்கிறார். இந்த நடிகரினால் தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, இந்திய சினிமாவுக்கே ஒரு பெருமையாக இருக்கிறது. இதில் என்ன, ரெண்டு பேருமே சம திறமை வாய்ந்தவர்கள். இவர் நடிக்கிறார்னா இவர் பயப்படுவார், இவர் அந்த நடிகையை வந்து இவரை பார்த்து பயப்படும், பின்னி படல் எடுத்துகிட்டு போயிடுவார், நம்ம அந்த சீனில் எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற சிந்தனை ரெண்டு பேருக்குமே இருக்கும். அப்படி சமகால வாழ்கிற அந்த நடிகை நடிகர் மிகப்பெரியவர்கள், விருதுகளை அள்ளி கொடுத்தவர்கள், அள்ளி குமித்தவர்கள். அதில் ஒரு நடிகை, அந்த நடிகை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த சோகமான பாத்திரங்கள் எல்லாம் நடிக்க பிடிக்காது. சோகமான கேரக்டர்னாவே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த சோகம் வந்து அளவுக்கு மீறி அப்படியே கப்பி கண்ணை கசக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேண்டவே வேண்டாம் சாமி அப்படின்னு ஒதுங்கி போகிறவங்க. அவங்க ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் சோக காட்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐயோ, இவ்வளோ சோகமான காட்சிகள் அந்த நடிகைக்கு வச்சுருக்கோமே, அவங்க நடிப்பாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு அது பயம் டைரக்டருக்கு இருக்குது. அந்த அம்மாவோ அந்த நடிகையோ, என்ன இப்படி சேலஞ்சிங் பண்ணுற இந்த மாதிரி கொடுக்குறீங்க, நான் எப்படி நடிப்பேன், கொஞ்சம் மாற்றுங்களேன் சீன் அப்படின்னு கேட்குற கட்டமெல்லாம் வந்தது. ஆனாலும் டைரக்டர் இல்லைம்மா, நீங்கள் இதில் நடிச்சு தான் ஆகணும், இப்படி தான் நடிக்கணும்னு சொல்லி கசக்கி பிழிஞ்சிட்டாரு சோகத்தை. அந்த படத்துக்கு அந்த நடிகைக்கு அவார்டு கிடச்சிது, சிறந்த நடிகைங்கிற அவார்டு கிடச்சிது. இது ஒரு பக்கம், இதை மனசில் வச்சுக்கோங்க. அந்த நடிகையினுடைய வாழ்க்கையில் ரெண்டு துக்ககரமாக, அதாவது ரெண்டு சவாலான நிகழ்வுகள் நடந்தது. அந்த சவாலான நிகழ்வுகள் நடந்ததுனால தான் அந்த பொண்ணு, அந்த நடிகை வந்து சோகமான காட்சிகளை நடிக்கிறதில்லை. அந்த நடிகையினுடைய அக்கா, அவரும் பிரபலமான நடிகையாக இருந்தவர். ஆனால் இவரை மாதிரி தொடர்ந்து நடிக்காமே ஒரு குறுகிய காலத்திலே குடும்ப பெண்ணாகி அதுக்கப்புறம் சினிமா உலகத்தை விட்டு அவர் விலகிட்டாருன்னு சொல்லலாம். அந்த நடிகையினுடைய மறைவு, மரணம் இந்த தங்கையை மிகவும் பாதித்தது. ஏன்னா தனக்கு ஆதரவாக இருந்தது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்துக்கே ஆதரவாக இருந்தது அந்த அக்கா நடிகை தான். அப்படி என்ன இந்த நடிகையினுடைய குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய இடர்பாடு, இன்னல்கள் வந்ததுன்னு கேட்குறீங்களா? அம்மா இருக்காங்கல்ல, என்றைக்குமே அன்னையும் பிதாவும் தானே முன்னறி தெய்வம். அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க. அம்மா வந்து இந்த பெண்கள், அவருக்கு வந்து 3 செல்ல பெண்கள் குழந்தைகள். அவங்கெல்லாம் வளர்ந்து அங்கே இங்கே ஒருத்தர் 3 பேருமே சினிமாவுக்கு வந்தாங்க, அப்படியே விலகி போனாங்க. இதெல்லாம் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் அந்த அம்மா மனநிலை, அந்த அம்மா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன அழுத்தமோ தெரியலை, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கும்போது அந்த அக்கா தான் அந்த தாயாரை வந்து பாதுகாத்து அவங்களுக்கு வேண்டிய எல்லா சிகிச்சைகளும் செஞ்சு அவங்கள வந்து கஷ்டப்படாமல் வச்சுருந்தாங்க. அந்த அம்மாவுடைய நிலைமையை கண்டும் இந்த நடிகைக்கு மன வருத்தம். ஒரு கட்டத்தில் சினி இனி வாழவே கூடாது, அக்கா வந்து பாதுகாக்கிறாங்க, அம்மாவுக்கும் இந்த மாதிரி நிலைமை, நாம் எதுக்காக சம்பாதிக்கணும், எதுக்காக வாழணும், கல்யாணம் பண்ணிட்டோம், பிள்ளைகள் இருக்குது, அதை பார்த்துக்குவாங்க, நாம் செத்து போயிடுவோம், இனியும் இந்த வாழ்க்கை தேவையில்லை, க்ளோஸ், வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவோம், சூசைட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்தவங்க தன்னுடைய முடிவை பற்றி பிரபல நடிகர், அது அவங்களோட ஈக்குவலாக நடிக்கிற ஒரு நடிகர்னு சொன்னேன்ல, அந்த உலக புகழ்பெற்ற நடிகருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கேஷுவலாக சொல்கிறாங்க, முடிவு எடுத்தாச்சு, நான் சாக போகிறேன் அப்படிங்கிறத முடிவு எடுத்தாச்சு. அதை இந்த நடிகர்கிட்ட சொல்கிறாங்க ஃபோனில், நான் சாகலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓ, நல்ல முடிவு. இல்லை, எனக்கு இந்த மாதிரி இவ்வளவுலாம் கஷ்டங்கள் இருக்குது, இந்த கஷ்டங்களை என்னால் தாங்க முடியலை, ஆகவே தான் நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன். வேறு யாரும் என்னைய கொடுமைப்படுத்தலை, துன்பப்படுத்தலை, துன்புறுத்தலை, ஆகவே நான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னோடனே இந்த பக்க நடிகர், ஆமாம், இதெல்லாம் கோழையான ஒரு கோழை தான் இந்த மாதிரி தற்கொலை முடிவுக்கு போவாங்க, நீ ஒரு கோழை தானே, உன்னால் எதையும் சமாளிக்க முடியாது, நீ ஒரு கோழை தான், ஆகவே நீ சாகா, நீ எப்போ சாகிறேன்னு சொல்லு, எனக்கு அந்த செய்தி வரட்டும், நான் வந்து ஒரு மலர் மாலை வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு இந்த நடிகர் பேசுகிறார், சொல்கிறாரு. என்னடா நம்ம சாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறோம், இந்த நடிகர் வந்து நீ கோழை தானே, உனக்கு இந்த மாதிரிலாம் முடிவெடுக்க தெரியும், உன்னுடைய வாழ்க்கையை எதிர்கொள்ள தெரியாது அப்படின்லாம் சொல்கிறாரு, இது என்னது அப்படின்ட்டு சட்டுன்னு தன்னுடைய மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுது. அவருடைய மனநிலையில் என்ன இருந்தாலும் நம்மளை சாக சொல்லிட்டாரு, இவர் சாக சொன்னாருங்கிறதுக்காக நம்ம செத்தோம்னா இவர் சொல்லி தான் பின்னாடி செத்தோம்னு பிற்பாடு உலகம் பேசுமே, அப்போ அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது, நம்ம சாகக்கூடாது, என்னதான் வரும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக தன்னுடைய தற்கொலை முடிவிலிருந்து மாறுகிறார். நான் வாழ்ந்தே காட்டுவேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதன் பிறகு அவர் செய்த சாதனைகள் திரையுலகில் கேரளமாகட்டும் தமிழாகட்டும் ரெண்டு உலகத்திலுமே திரைப்பட உலகத்திலுமே நிறைய விருதுகளை அள்ளி குவித்தது. இன்று வரை அந்த நடிகை அந்த நடிகருக்கு விசுவாசமாக இருக்கிறார். இந்த நடிகரும் அந்த நடிகைக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கார். ரெண்டு பேரும் சாதனை பிடித்தவர்கள், சாதனை மன்னர்கள், இன்றும் உயிர் வாழ்கிறார்கள். இந்த நடிகை யார், அந்த நடிகர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சா சொல்லுங்கள். இல்லைன்னா நான் அந்த கடைசி இந்த முடிவு இந்த முடிக்கும் போத அவங்க யாருங்கிறத நான் சொல்கிறேன். சரி, அடுத்து ஹெச் வினோத் படம். ஹெச் வினோத் படம் வந்து இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க அந்த தயாரிப்பு கம்பெனி. ஒரு பெரிய சிவப்பு பின்னணி, சிவப்பு நிற பின்னணியில் ஒரு கை டார்ச் தீப்பந்தத்தை ஏந்திருக்கு. அதாவது அந்த தீப்பந்தம்ங்கிறது ஒரு புரட்சிகரமான ஒரு சிம்பிள். அது அந்த சிம்பிள் வந்து ஒரு புரட்சியை எதிர்பார்க்கும், அந்த புரட்சியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புரட்சிக்காரர்கள் தான் அந்த தீவட்டியை ஏந்திக்கிட்டு ஊர்வலமெல்லாம் போவாங்க. இப்போ இந்த மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தீவட்டி ஏந்தி ஒரு ஊர்வலம், மாபெரும் ஊர்வலம், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாமே அந்த ஊர்வலத்தை ஆளுக்கு ஒரு தீவட்டியை கையில் பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு தீவட்டியை ஒரு கை ஏந்தி இருக்கிறது ஜனநாயகத்தின் புரட்சி பயணம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்கிறாரு H Vinoth, director H Vinoth. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்கள் மறந்துடாதீங்க, மறுபடியும் நினைவூட்டுறேன். ஹெச் வினோத் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலுக்கு கதை சொல்லும் பொழுது உலகநாயகன் கமல்ஹாசன் உட்கார்ந்து கதையை கேட்டு சில சீர்திருத்தங்களை செய்ய சொன்னார். ஹெச் வினோத்தும் சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒத்துக்கொண்டார். அதன் பிறகு சில பல காரணங்களால் ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணும் அந்த படம் கைவிடப்பட்டது. இதன் பிறகு தளபதி விஜயிடம் சென்றார் ஹெச் வினோத். அவரிடம் கதையை சொன்னார். அந்த கதை அவருக்கு பிடித்து போனது. இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் அவர் கதை சொல்லும் போது இவர்களும் ஒரு லோகோ வெளியிட்டார்கள். அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலும் ஒரு லோகோ வெளியிட்டிருந்தது. அந்த லோகோவில் உலகநாயகன் கமல்ஹாசன் அந்த அந்த ஒளி விளக்க அந்த ஜனநாயகத்தின் ஒளிவிளக்குன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த ஒளிவிளக்கை அவரும் ஏந்தி இருக்கிறார், தீவட்டியை அவரும் ஏந்தி இருக்கிறார். தளபதி விஜயும் அந்த தளபதியின் விஜயின் கரங்கள் என்று யூகிக்கப்படக்கூடிய கரமும் ஏந்தி இருக்கிறது. அங்கேயும் ஜனநாயகம் காக்கப்படுகிறது, இங்கேயும் ஜனநாயகம் புரட்சி நடிகர் என்ற ஒரு உற்சாகமான ஒரு வரிகள் போட்டிருக்காங்க. நான் சொல்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும், ஏன்னா நான் வேகமாக பேசுங்க வேகமாக பேசுங்கன்னு நீங்கள்லாம் கேட்குறதுனால தான் நான் அந்த வேகமாக பேசுகிறேன். நமக்கு பழக்கம் இல்லாதனால கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுகிறது. தடுமாற்றத்தை பொறுத்து கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆக இவர் கையிலும் கமல் கையிலும் தீவட்டி, கமல் கைங்கிறத கமல்ஹாசன் படத்தையே போட்டாங்க. கமல்ஹாசனுடைய பின்புறத்தை மட்டும் போட்டு அந்த தீவட்டியை ஏந்திருக்கிற மாதிரி போட்டாங்க. இங்கே வெறும் கரம் மட்டும் போட்டு யூகிக்க சொல்லிவிட்டார்கள். ஆக நான் என்ன நினைச்சேன், நான் ஏற்கனவே பதிவு பண்ண மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசனிடம் சொன்ன கதையைத்தான் தளபதி விஜயிடம் சொல்லியிருக்கிறார். அதில் விஜய் சில மாறுதல்களை சொல்லி அந்த படத்திற்கு நடிக்க ஒத்துக்கொண்டிருப்பார் என்று நம்புகிறேன் என்று சொல்லியிருந்தேன். அதை இப்போ நான் மறுபடியும் உறுதி செய்கிறேன். உலகநாயகன் கமல்ஹாசனிடம் சொன்ன கதையைத்தான் அங்கே தளபதி விஜயிடம் சொல்லி நடிக்க வைக்கப் போகிறார் இயக்குனர் எச் வினோத். எதாக இருந்தால் என்ன, இவர்கிட்ட சொன்ன கதையாக இருந்தானா அவர்கிட்ட சொன்ன கதையாக இருந்தானா, நல்ல படம் வருது இல்லையா விடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. சரி, வரட்டும், நல்லது நடக்கட்டும். ஜனநாயகத்தின் ஒளி விளக்கு அந்த இது இவருடைய தளபதி விஜய்க்கு, கமல் 233 அது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலுக்கு. ஆக ரெண்டு பேரிடம் சொன்ன கதை தான் இந்த கதை என்பதற்கு இது போதும் என்று நினைக்கிறேன். சரி, அடுத்து திரிஷா வந்து ஒரு மட்டை ஆட்டம் போட்டாங்கல்ல கோர்ட்டில், அந்த படத்துக்கு அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? 5 கோடி ரூபாயா? ஒரு சாதாரண மட்டை ஆட்டம் போட்டதுக்கு அவருக்கு 5 கோடி ரூபாயா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் மனசில் எனக்கும் கேட்குது. இப்போ விஜய் சேதுபதி அவருக்கு இந்த பிக் பாஸ் சம்பளம் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் கேட்குறது அதுவும் எனக்கு கேட்குது. இவருக்கு சம்பளம் 60 கோடி ரூபாய். அதாவது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு எவ்வளவு கொடுத்தாங்களோ அதில் பாதி இவருக்கு. சரி, அந்த நடிகர் நடிகை யாருன்னு சொல்ல மறந்துட்டேன். அந்த நடிகர் உலக மகா நடிகர், உலகநாயகன் நம்மவர் கமல்ஹாசன் என்பது நேரம் புரிஞ்சிருக்கும். அந்த நடிகை யாருங்கிறதுல வேணால் உங்களுக்கு குழப்பம் இருக்கலாம், யூகிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நடிகை ஊர்வசி. உலகநாயகனும் ஊர்வசியும் நல்ல நண்பர்கள், குடும்ப விஷயங்களை மனம் விட்டு பேசக்கூடியவர்கள், ஒருவருக்கொருவர் அடிக்கடி கலந்து ஆலோசனை பண்ணி தங்களுடைய எதிர்காலத்தை வகுத்து கொண்டிருப்பவர்கள். ஆகவே அவர்கள் சொன்னதை வச்சு நான் இதை சொன்னேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.